உள்ளுக்குள்ள வந்து அந்த ரைட்ல உள்ளுக்குள்ள வரல.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ மகாராஷ்டிராவில் இருக்காங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போங்க, சிவகாசிலேருந்து பட்டாசு ஏற்றிட்டு அந்த மாதிரி குஜராத் கிளம்புற மாதிரி பார்த்துருப்போம். இப்போ வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம போயிட்டு நீட்டாக அன்லோட் பண்ணுற வரைக்குமே கம்ப்ளீட் பண்ணுறேன். அடுத்ததுங்க, சாரிங்க, நான் இந்த டைம் வீட்டுக்கு போயிட்டு கன்ஃபார்மாக ட்ரிம்மு அப்புறம் கட்டிங் பண்ணி ஆகணும். ஏன்னா என் மூஞ்சி என்னாலே பார்க்க முடியல. அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அன்லோட் பண்ணிவிட்டு நடுவில் முடிஞ்ச அளவுக்கு அந்த பெத்து இதெல்லாம் கவர் பண்ண முடிஞ்சால் நான் கவர் பண்ணுறேங்க. மகாராஷ்டிராலங்க இப்படி தான் ஆற்று தண்ணி அங்கங்கே பைப் இருக்கும், தண்ணி பிடிச்சிக்குவோம் வண்டிக்கு கேனில். நம்ம கூட ஒரு அண்ணன் பேசிட்டு இருந்தார் இல்லைங்க, அவர் வந்து அகமதாபாத்தை ஏற்றிருக்காரு. தேங்காய் லோடுங்க. ஃபஸ்ட் டைம் இந்த லைனில் வராராமாங்க. அப்படியே பொறுமையாக கிளம்பலாங்க. இப்போ அப்பா தான் டியூட்டி. பெத்து பாரஸ் பார்க்கலாங்க, முடிஞ்சால் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம் தான். நைட் டைம்லாம் போவோம். நெக்ஸ்ட் டைம் அதுக்காகவே நைட்டு ஒரு டைமுங்க தனியாகவே அதுக்குன்னே வரப்போகிறோம். அதாவது தரம்பூரில் வந்து வண்டி நிறுத்திட்டுங்க, காலைல தான் பெத்து பாரஸே வர மாதிரி அந்த மாதிரி தான் கிளம்ப போகிறோம். ஃபுல்லாக அந்த நேச்சர்லாம் பார்க்கலாம். நம்ம அண்ணா தமிழ்நாட்டில் துண்டை பரப்பி விட்டாரு. இங்கே நாங்கள் இப்போ ரெண்டு வண்டி விட்டு நிற்கிது.
சரியான சரியான குத்து குத்திட்டாங்க பத்தி. எல்லாம் கம்பெனி வண்டியாக இருக்குது.
தமிழ்நாட்டு வண்டி போய் குத்திட்டாராட்டு இருக்குங்க.
மூலையிலே சரியான குத்து ரைட்டில்.
டிரைவர் சைடு ரொம்ப உள்ள போயிடுச்சாங்களா?
ஆமாம் ஆமாம், ஆ ஃபுல்லாக
ஆ, டிரைவர் ஆயிருமாங்களா?
டிரைவர்
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பார்த்தோம்னாங்க காற்று அடிக்குதுங்க. இந்த மகாராஷ்டிரா ரோடு பாருங்க எப்படி இருக்குன்னு. கிட்டத்தட்ட நம்ம அப்பா காலத்துல இருந்தேங்க இப்படியே தான் இந்த ரோடு. இதெல்லாம் என்னைக்கு இவங்க போட்டு இது போடுறதுக்குள்ள உலகம் அழிஞ்சு போயிருங்க எனக்கு தெரிஞ்சு.
சிமெண்ட் ரோடு போட்டு தான் ஒன்றும் ஆகாது.
லெஃப்டில் பாருங்க,
என்ன ரோடு மழைக்கு மறுபடியும் எல்லாம் புடிக்கிட்டு போயிடும்.
அதெல்லாம் ஏறி ஏறி வருவாங்கப்பா. அது இல்லாமல் இந்த மகாராஷ்டிரா ராஜஸ்தான் வண்டியெல்லாம் இந்த ரோட்டில் ஏறி ஏறி வருவாங்க. நைட்டில் வர்றதே இதில் ரொம்ப இதுதான், டேஞ்சர் தான். அவ்வளோதான். அந்த மழை காலத்தில் ரோடு போடுறதுக்குள்ள போட்டு இதெல்லாம் கிழிஞ்சு போயிருங்க.
இப்போவே ஒரு மழைக்கு பாதி ரோடு போயிடுச்சு.
பெஸ்ட்டு ரோடுன்னு சொல்லி மகாராஷ்டிரா ஸ்டேட்டு தாங்க ஃபஸ்ட்டு அவார்டு கொடுக்கணும்.
இது நாசிக்கு இப்போ போட்டாங்களா?
காற்று நிற்கவே இல்லைங்க அங்கே ரவுகிரியிலிருந்து. நாசிக்லேயும் மழை பெஞ்சிட்ருக்கு. வெளியே விட்டா ஃபோனே பறந்துட மாட்டிருக்குங்க, அந்தளவுக்கு காற்றடிக்குது. கண்டிப்பாக வரும்போதுங்க டெத்து ஃபாரஸ்ட்லாம் பார்க்கலாம், வேறு லெவலில் இருக்கும் அந்த டைமு. மணி 7:30 ஆயிடுச்சுங்க. இப்போ தான் நாசிக் அவுட்ரே வரோம். இனிதாங்க அந்த காடு செக்ஷன்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனால் நைட் டைமில் வியூ பார்க்க முடியாதுங்க. செக்கச்சிவந்த வானம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது பாருங்க அந்த பக்கம். இப்போ பாருங்க என்ன நல்லாயிருக்கும். மணி கிட்டத்தட்ட 8 ஆக போகுதுங்க. இன்னும் நல்லாவே இருட்டு கட்டல இங்கே நாசிக்கில். 7:50 ஆச்சுங்க மணி. இப்போ நைட் 2:30 ஆகுதுங்க. அப்பா வந்து 1 மணி டியூட்டி மாற்றி விட்டார். சூரத் பக்கம் வந்தாச்சுங்க. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. போன ட்ரிப்பு சூரத்தில் வந்துட்டு லைட்டாக தான் பேஞ்சுது, இப்போ விடாமல் பேஞ்சிட்டே இருக்குது. பார்ப்போங்க அகமதாபாத்லேயும் நாளைக்கு மழை என்ன கண்டிஷன் எப்படின்ட்டு. அங்கேயும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா ஃபுல்லாகவே குஜராத் ஃபுல்லாகவே இந்த மழை காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தங்க. பா இப்போ டீ குடிச்சிட்டு வராங்கப்பா. கொசு மாட்டு ஊட விட்டு போகிறேன். இப்போ கர்ஜன் டோல்கேட் வர போகிறேங்க. நம்ம லெஃப்ட் சைடில் பாருங்கள், நிறைய பேர் நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அதை நான் என்னென்னு சொல்கிறேன். வீல் சேரில் தள்ளிட்டு வருவாங்க பாருங்கள். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஜெயின் துறவிங்க. இங்கே குஜராத்தில் வந்து பார்த்தோம்னா அந்த ஜெயின் கோயில் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டே இருப்பாங்க. இவங்களை அடிக்கடி பார்க்கலாம் அந்த ஹைவேல.
எப்படி சொல்கிறது, அதான் அந்த ஆசையெல்லாம் துறந்து துறவியாக போகிறாங்கன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரிங்க. குஜராத்தில் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் லேடிஸ் தாங்க அதிகம் அங்கே. அடுத்தது வந்து பார்த்தோம்னா தன்னால் நடக்க முடிஞ்சால் நடப்பாங்க, அப்படி நடக்க முடியலன்னா ஆள் போட்டு தள்ளிட்டு போவாங்க. அதுவும் பார்த்தோம்னா போலீஸ் பாதுகாப்போடு தான் போவாங்க. ஏன் இந்த லைனில் ஏன்னு கேட்டிங்கன்னா வண்டி பாசிங் அதிகம் இல்லைங்க. அதனால் பார்த்தோம்னா அங்கங்கே போலீஸ் ஜீப் போயிட்டுருக்கோம், பின்னாடி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க. அகமதாபாத் டு பரோடா எக்ஸ்பிரஸ் வந்தாச்சுங்க. இனி 100 கிலோமீட்டர் ஒரே ரோடுங்க. நம்ம முன்னாடி வீடெல்லாம் பார்த்துருப்போம். இதில் வந்து நடுவில் ஒரே ஒரு ஸ்டாப்பிங் தாங்க இருக்கும். ரிலையன்ஸ் பெட்ரோல் பம்ப் இருக்கும், ஒரு ஹோட்டல் இருக்கும், அவ்வளோதாங்க. போகும்போது ஒன்று, வரும்போது ஒன்று, அவ்வளோதான் இருக்கும். ஸ்பாட்டுக்கு போக 10 மணி ஆயிருங்க. அப்புறம் சாப்பாடு வந்து இங்கே நிறுத்தி சாப்பாடு செஞ்சுட்டு அப்புறம் போகலாங்க. லெஃப்டில் பாருங்கள், அந்த டெல்லி டு மும்பை அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவே ரோடு போவதில்லை. இந்த பக்கம் இன்னும் வேலை முடியலங்க. நம்ம இன்கேஸ் அகமதாபாத் போகிற மாதிரி இருந்தால் அப்படி வந்து இதில் இறங்கி இப்படி போய்க்க வேண்டியதாங்க.
எல்லாம் பிளாக் பண்ணிட்டு
நல்ல வேலைங்க. இதை வரலாமா ஐடியா பண்ணிட்டு இருந்தோம். மேப்பில் காட்டுச்சு, வந்திருந்தோம்னா நல்லா மாட்டியிருப்போம். சும்மாடி சுற்றிட்டு தாங்க போகிற மாதிரி இருந்திருக்கும். அங்கே வந்து இறங்க முடியாது. அப்புறம் இன்றைக்கி நம்ம வண்டியில் வந்துட்டுங்க சிறுகீரை குழம்புங்க, அப்படியே போட்டு கடைஞ்சிக்கலாம். அது வந்து முன்னாடி போனால் சொன்னலாங்க, அந்த லெஃப்ட் சைடில் பார்க்கிங் இருக்குன்னு சொல்லிட்டு அப்பாலாம் ரெடி பண்ணி வச்சிட்டாருன்னா அங்கே போய் நிறுத்தி சமையல் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேலங்க பஸ்ஸு போவோம், பரோடோ அகமதாபாத் இருக்குல்ல அது மட்டும் தாங்க போவோம். ஆனால் வழியில் எங்கேயும் நிற்காது. இந்த மாதிரி வண்டியில் நின்று ஏறிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா.
போய் இங்க வல்சாடு எக்ஸ்பிரஸ் ஹைவேல ஏற முடியாதுண்ணா. ஆ
இந்த மாதிரி லிஃப்ட் கேட்பாங்கங்க.
எங்க போகுது?
நம்ம வண்டி சரி, எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, நம்ம நிறுத்த மாட்டாங்க மோஸ்ட்லி.
அங்கெல்லாம் போகல, இங்கெல்லாம் பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு வண்டி கூட வரல. ஆமா ஆமா, இல்லைன்னா தேவையில்லாம வந்துட்டோம்னா அவ்வளோதான், மறுபடியும் திருப்பி தான் போகணும்.
இந்த குஜராத் வண்டி இந்த எம்டியாக போகிறாங்களே பிக்கப்பு ஈச்சர், அதில் ஏற்றிட்டு அதில் ஒரு அமௌண்ட் வாங்கிக்குவாங்க அங்கேருந்து அகமதாபாத் போகிறதுக்கு.
அவ்வளோ பெரிய பெரிய கொட்டை தூக்கி வச்சுட்டாங்க. ஆமாண்ணா. ஆ.
இங்கே ஒரு அண்ணன் ஒரு ஊரே ஏற்றிட்டு இருக்காருங்க. நல்லா கல்லா கட்டிடுவாரு நினைக்கிறேன்னு தெரிஞ்சு. பார்க்கிங் வந்தாச்சுங்க, சாப்பிட்டு போயிடலாம். கீரை குழம்பு ரெடி.
சைடில் பாருங்க, ஒரு 16 வீல் நிற்குது தமிழ்நாட்டு வண்டி. எப்போ நம்ம மார்க்கெட் முடிக்க போகிறாங்கன்னு தெரிலங்க. 12 வீலு பார்த்தா சங்கிரி வண்டி தாங்க. 16 வீல்னாவே TN 52 தான், கண்ணை மூடிட்டு பார்த்துடலாம். என்னைக்கு நம்ம மார்க்கெட் முடிக்க போகுதுன்னு தெரிலங்க. 16 வீலாக லைனில் வந்துட்டு இருக்கு அதிகமாக. இப்போ ஃபஸ்ட்டு இந்தியன் ஆயில் தாங்க இருந்தது, இது ரிலையன்ஸ் தாங்க இருந்தது. இப்போ இந்தியன் ஆயில் இருக்குது.
ரிலையன்ஸ் தாங்க அது தாங்க வித்துட்டாங்க அது வித்துட்டான். அந்த போட தெரியுது இல்லையா? அந்த பச்சை கலர் போட தெரியும் பாரு ரிலையன்ஸ்ல. அது மட்டும் அடிக்காம
ஃபஸ்ட்டு இங்கே ரிலையன்ஸ் இருந்ததுங்க, இப்போ இந்தியன் ஆயில் மாற்றிட்டாங்க. இங்கே தாங்க பார்க்கிங்கு, அந்த பக்கம் கார் பார்க்கிங்கு, நம்ம இந்த பக்கம் லாரி பார்க்கிங்குங்க. மழை வர ரெடியாக இருக்குங்க. கரெக்டாக நம்ம அன்லோட் பண்ணிட்டு பாய வரலங்க, அப்போ தான் வரும். அதுக்கப்புறம் அது வரைக்கும் வராது. இப்போ நான் ஒரு 2 சிசிடிவி ஃபூட்டேஜ் போடுறேங்க, அதை பாருங்கள். நான் அதுக்கப்புறம் பார்த்துட்டு அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
வந்து அந்த உள்ளுக்குள்ள வந்து அந்த ரைட்ல உள்ளுக்குள்ள வரல அந்த அந்த ரூமுக்கு.
ஃபஸ்ட் ஒன் பார்த்துருப்பீங்கங்க. அது வந்து நான் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கும் போதுங்க, கரெக்டாக அந்த பக்கம் பைக்கில் இருந்துங்க இப்படி ஹைவேல கிராஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. வண்டி ஆஃப் ஆயிடுச்சாட்டிருக்கு. அது அப்படியே காலை வச்சு தத்தி தத்தி வந்துட்டு இருந்தாருங்க. வந்துட்டு நின்றுட்டாருங்க ரொம்ப நேரமாக அங்கேயே. வண்டி ஸ்டார்ட் ஆகலாம் ஒன்று ஓரனாச்சும் கட்டணுங்க அப்படின்னு நின்றுட்டாங்க. இதுதாங்க மகாராஷ்டிராவில் பண்ணுறது. டூ வீலர் வந்து ரொம்ப மோசங்க மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும். நம்ம தான் லாரியில் போகிற நம்ம தாங்க பார்த்து போய்க்கணும். ரோடு மோசமாக இருக்கும் போதும் அவங்க அட்டகாசம் பண்ணிட்டுருந்தாங்க. ரோடு நல்லா போட்டாலும் இப்படி குறுக்க மறுக்க போகிறது, இவங்க தொல்லை நம்மளால் தாங்க முடியாதுங்க. அந்த மகாராஷ்டிரா உள்ள மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆகிருந்தா தாத்தா டிக்கெட் வாங்கியிருப்பார் வேறு வண்டியில். நம்ம வண்டிங்கிறதால நான் தூரத்துலேயே ஸ்லோ பண்ணிட்டேங்க. அடுத்தது பார்த்துருப்பீங்கங்க, அது வந்து இந்த ஆனந்த் ஹோட்டல்னு சொல்லுவோம். அதை தாண்டி ரைட்டில் வந்துட்டுங்க அந்த ஹைவே வந்து மறுபடியும் சிங்கிள் ரோடாக மாறி மறுபடியும் ஹைவே வருங்க. அந்த இடத்துல வந்து ராஜஸ்தான் வண்டிங்க. லெஃப்டில் எவனாச்சும் அப்படி சைடு எடுப்பானுங்களா? அவன் வர வரவே ஹார்ன் அடிச்சுக்கிட்டுங்க. லெஃப்டில் ஏறினது இல்லாமல் நம்மளையும் நான் ஓரம் போயிட்டேங்க. இல்லைன்னா நம்மளை லெஃப்ட் சைடு ஒரு பக்கம் இழுத்துருப்பான். நான் ரைட்டில் மறுபடியும் ஏறி மறுபடியும் லெஃப்ட்டில் வந்தேங்க. ஏன்னா அண்ணன் வெளியே எட்டி பார்த்து தலையெட்டு போட்டுருக்காரு.
இது வந்துங்க நார்த் வந்துட்டாவே இந்த மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இந்த ரெண்டு வண்டியோட அட்டகாசம் தாங்க முடியாதுங்க. லாரி சொல்கிறேன். லாரியே வந்து பார்த்தா நமக்கு கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவாங்க. இதே நம்ம ஊர் அத்திவெளி தாண்டி ஒசூருக்குள்ளே அந்த மகாராஷ்டிரா வண்டியோ ராஜஸ்தான் வண்டியோ வந்துருச்சுன்னா சிட்டி ரோபோ மாதிரி தலையவே திருப்ப மாட்டாங்க. நம்ம கூப்பிட்டாலுமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அவங்க வந்து நம்மளை இங்கே வம்புழுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே வம்புழுப்புன்னு சொல்லிட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அங்கே வந்து அவங்கள பயம் இருக்கிறவங்க இங்கே நார்த் சைடு வந்து அவங்க வேலையை காட்டுவாங்க. எக்ஸ்பிரஸ் ஹைவே முடிஞ்சதுங்க. இன்னும் ஸ்பாட்டுக்கு ஒரு 7 கிலோமீட்டருக்கு முன்னாடி போய் ஒரு டோல்கேட் வருங்க. இது வந்து ஹிம்மத் நகர் காந்தி நகர் ரோடுங்க. இதில் யூட்டன் போட்டுருங்கப்பா. போகலாம் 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 போங்க போகலாம் போங்கப்பா. ஃபுல்லாக ஃபுல்லாக மாறிக்குங்கப்பா.
அதில் போயிடலாம்ல?
ஆ நேராக அந்த ஆட்டோ வருது பாருங்க, அதில் போங்கப்பா.
ஆ பரவாயில்ல, திருப்பதி நல்லா இடமா தான் இருக்க மாட்டேன்.
இடம் ஆகல இடம் திருப்பூருக்கு.
காவல்துறை போனால் ஆடியோ நிற்பான்.
யாருன்னா நம்ம ஐட்டம் போயிட்டு இருக்கிறோம்.
ஐடி இல்லை இருந்தாலும் ஒரு லோடாகி போச்சுன்னா அளந்து
குஜராத் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்கப்பா. ஆர்டிஓ சும்மா லைட்டாக விடுங்கப்பா போதும். ஆ
முன்னாடி முன்னாடி விட்டுரும் பொறுத்துக்கிறது இதான் எல்லாம் கிடக்கு.
ஆ போதும் சொல்கிறேன். தார்பாய் மடிக்கலாங்க. வந்த ஸ்பீடில் உள்ளே விட்டாங்க. ஜல்தி தார்பாய் நிற்காலோ பாரிஸ் ஆகிக அப்படின்னாங்க. அதாவது சீக்கிரம் பாய் வரும், மழை வர போகுது அப்படின்னு. டக்கு டக்குன்னு அவுக்கலாங்க. கவர் சுற்றலாம் ஃபஸ்ட்டு.
கேசவம் ஆஃபீஸில் அது முன்னாடி தான் நம்ம கேடா ரோட்டில். ஆமாம்மா,
பாய் மடிச்சங்க. லைட்டாக மழை தூரிச்சு, மறுபடியும் அப்படியே விட்டாச்சு. சரி பாய் மடிச்சங்கிற மாதிரி கவர் சுற்றணும்.
பரவாயில்ல, அதுதான் எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
பார்ப்பேங்க.
பத்து சொல்லுங்க அவர் அப்படியே திருநெல்வேலி
மறுபடியும் இப்போ கொஞ்சம் வெட்டா புட்டுருச்சு. டக்கு டக்குன்னு விட்டாங்கன்னா பாயை வந்து ஃபுல்லாக மடிக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் வச்சு வச்சு தான் உருட்டிட்டு தான் போகணும். டக்குன்னு மழை வந்துடும். உங்கள் குஜராத் நம்பவே முடியாது.
ஆமாம்,
கேட்டு பாய் மடிக்கலாமாங்கப்பா?
காட்டில் மழை இல்லை இறங்க.
ஏங்கப்பா கேட்டு பாய் மடிப்புமா?
ஐயா ஒரே நிமிஷம் ஐயா. ஓ ஐயா கேட்கலாம்.
அன்லோடு பண்ணுறதுக்குன்னா லேட்டாகவும் போலங்க. அதனால நானும் அப்பாவும் நீட்டாக ஆளுக்கு ஒரு கட்டல் கொடுத்தாங்க. படுத்து கொஞ்ச நேரம் தூங்கலான்ட்டுங்க. அப்பா ஆல்ரெடி தூங்கிட்டாரு.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேங்க. நைட்டு 2 நாளாக தூக்கம் இல்லையா, தூங்குவோம். மறுபடியும் எழுப்பும்போது எந்திரிச்சு பாய் முடிச்சுக்கலாம். ஒரு வழியே பாய் மடிச்சாச்சுங்க. சாமி உருட்டாங்கப்பா. ஃபஸ்ட்டு ஒரு ரூட் விட்டுனேன், அப்படி விட்டா இன்ஸ்டாகிராமில்.
मन तो दिन बात कराई ओए।
पाँच पाँच चपाती भैया, एक पनीर बटर मसाला, दो दो छाछ।
दो छाछ, दो पनीर बटर मसाला।
छाछ तो आएगी, आएगी, छाछ आएगी।
भाई બે સબ્જીઓ, બે આખું આખું ખાશે.
10 चपाती, एक पनीर बटर मसाला बस।
તને 14 કરાવી દેજો ભાઈ, આ તો લાગે આવડી આવડી ભાઈ. તંદૂરી ખાતે હો?
तंदूरी ना को चपाती।
ટાળી થઈ જાય, મજા ના આવે.
चपाती चपाती।
પનીર બટર મસાલા.
हाँ, पनीर बटर मसाला।
और છાશ દવા બોડા.
पाकेट है ना, पाकेट।
હા.
पाकेट में छाछ।
છાસની કોથળીઓ બે લઈ લેજે.
போல்ட் அப்படி தட்டினா அந்த பக்கம்
பாய் அவுத்தாச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மடிச்சு மடிச்சு கயிறு சுற்றிக்கலாம். அன்றைக்கி தான் சொன்னாலுங்க, இதே மாதிரி ஊக்கில் இந்த கயிறுலேருந்து இப்படி மாட்டி தான் டயரில் மடிச்சு உள்கட்டு போட்டிருக்கும்போது போய் ஃபஸ்ட்டுங்கப்பா தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி ஊற்றிட்டு இடத்த காட்டிட்டாங்க. அப்புறம் நீட்டாக வந்து இந்த வேலையை முடிச்சோம்னா அப்புறம் சப்பாத்தி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. பரவாயில்லங்கப்பா. வண்டியில் சாப்பாடு இருந்துச்சுங்க. இருந்தாலும் எல்லாத்துக்கும் பார்சல் வாங்கும்போது நீங்களும் சொல்லுங்கள் என்ன பண்ணாங்க. அதனால தான் ஆளுக்கு அந்த சப்பாத்தி, அதுக்கப்புறம் ஒரு பன்னீர் பட்டர் மசாலா, 2 மோர் சொல்லியிருக்கோம். அதில் கையை விட்டுக்கிறது கம்முன்னு இருங்கப்பா. கையை கிழிச்சுக்கு போகுது. அது நம்ம சுற்றி விட்டு அடிச்சு விட்டு அப்புறம் இது அந்த டேப் ஒட்டிக்கலாம். கம்முன்னு இருங்கப்பா. ஆ சரி, நீங்கள் போகலாம். நான் போட்டால் ஃபஸ்ட் தண்ணி ஊற்றிக்க.
போயிட்டு.
நான் போயிட்டா அவ்வளோதான், சாப்பிட்லாங்க. என்னங்கப்பா? ஓ கேப்பையா ஓ தாலி.
રોટલી ડબલ આપી દેજે બકા.
આપણા જેવું જ લારોડી.
हाँ, कि ऐसा आ रहा है तो 5-10 मिनट रुको, मैं कर रहा हूँ, तो मेरा नेट कट हो जाता है तो कैंसिल हो जाएगा।
பேர் என்ன தாலியாங்கப்பா? नहीं भैया, वो बॉक्स का नाम क्या? चावल।
चावल।
कितना करे?
की सब्जी है, वेज सब्जी है।
वो पनीर, वो वेज।
ये खोलो आप, दिखाता हूँ मैं। ये पनीर सब्जी बोलते हैं इसको।
वो पनीर।
इसको वेज सब्जी बोलते हैं।
हाँ।
इसको दाल बोलते हैं, इसको चावल बोलते हैं, इसको पापड़, इसको डूंगरी।
प्याज।
प्याज।
மோருங்க. அடுத்தது இது என்னது? சப்பாத்தியாங்கப்பா? சப்பாத்தி. விடுங்கப்பா, ஒரு தடவை தெரியாம ஆகி போச்சு. நான் மட்டும் வேணும் போய் விட்டேன்.
இது புடி புடி, ஒரு நிமிஷம் புடி சொல்கிறேன். இது இங்கே புடி தாங்க, இந்த பக்கம் வாசாமி. இது புடி, புடி, புடி.
இந்த கொஞ்சம் விட்டா இருக்கலாம்லங்கப்பா.
நீளமாவா?
ஆ.
ஏ.
அப்படி ஒட்டுறதுக்கு இந்த கிராஸில் ஒட்டிருங்கப்பா.
இப்படி இப்படியா?
ஆ.
இப்படி பிடிச்சி போய் ஓட்டிடலாமா?
அப்படி ஒட்டினீங்கன்னா நமக்கு இதாக இருக்குங்கப்பா. இப்படி ஒட்டினோம்னா ரொம்ப.
அடுத்து எஃப்சி எப்போ இது பண்ணிக்கலாமாங்கப்பா ஊக்கு?
ஆமாம், எஃப்சி பண்ணணும்.
போதும் போதும் விடுங்கப்பா. ஒரு வழியாங்க ஸ்டிக்கர் ஒட்டி அந்த ஓட்டையை மேனேஜ் பண்ணியாச்சு. அப்புறம் எஃப்சி எப்போ பார்த்துக்கலாங்க, ஊக்கடிக்கிறது அந்த பலகையெல்லாம். அது வரைக்கும் அப்படியே உருட்டுவோம். நீட்டாக குளிச்சுட்டு ரெடி ஆயாச்சுங்க. சாப்பாடு இப்படி ஒரு சாப்பாடு இன்னைக்கு தாங்க குஜராத்தில் வந்து சாப்பிட்ருக்கோம் நானும் அப்பாவும். அந்த இது 2 பிளேட் இருந்துச்சு இல்லைங்க, அது 4 பாக்ஸ் கொடுத்துருவாங்க. சாப்பிட முடியல, 2 தான். ஆளுக்கு 5 5 சப்பாத்தி, 2 மோர் சாப்பிட்டுங்க. இப்போ தூக்கம் வருது, படுத்து தூங்கலாம். அன்லோடு பண்ணிட்டோம். மறுபடியும் அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்ப்பேங்க, நம்ம இங்கேருந்து என்ன லோடு ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு ஊர் பக்கம்.